இதற்கு வக்கு இல்லைன்னா அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் பெரிய கருப்பன் பதவி விலகட்டும். ரோட்ல வந்து போராடணும்ல கார்த்தி சிதம்பரம். ஏன்னா எங்கேயா கொண்டு போய் இடம் கொடுத்து வச்சிருக்கீங்க, எங்கேயா அவனுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு ஒரு ப. சிதம்பரம் பையன் ரோட்ல வந்து உட்காந்துருக்கணுமா இல்லையா? ஓட்டு கேட்க மட்டும் போறீல வீட்டுக்கு வீடு. உன்னை 2 முறை எம்பியா தேர்ந்தெடுத்திருக்காங்களா அந்த மக்கள்? பாராளுமன்ற பிரதிநிதி நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? உன்னால பண்ண முடியல, ரிசைன் பண்ணிட்டு வெளியே போயா. பெரிய கருப்பன் முதலமைச்சர் இதை சீர் செய்யவில்லை என்றால் இருவரும் பதவி விலக வேண்டும். நிகிதா மேல எப்ப எஃப்ஐஆர் போட போறீங்க? நிகிதாவுக்கு ஒருத்தன் வந்து ஒரு 10 பவுன் நகைக்காக இதயத்தில் ரத்த கசிவு ஏற்படும் வரை, மூளையில் ரத்த கசிவு ஏற்படும் வரை, ஆணுறுப்பில் டேமேஜ் ஏற்படுற வரைக்கும் அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள் என்றால் அப்படிப்பட்ட நிகிதா எந்த பவர்ல இருந்து உங்களுக்கு ஆணையை பிறப்பிக்க வைத்தார்? அது வெளியில வரணும்ல. அதை எல்லாத்தையும் சிபிஐ விசாரிக்க வேண்டும். நான் வளர்ந்துருக்கிறேன் எங்க அம்மா கண்ட்ரோல்ல. எங்க அப்பா நான் 3வது படிக்கக்குள்ள இறந்துட்டாரு. என்னை வந்து மனுஷனாக்க ஆளாக்கி டிகிரி படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பி கல்யாணம் பண்ணி வைக்கிற வரைக்கும் எங்க அம்மா பட்ட லேடியா எங்க அம்மா பட்ட துன்பம் எனக்கு தெரியும். அதே துன்பத்தை தான் அஜித்குமாரின் தாயாரும் கஷ்டப்பட்டு அந்த பையனை 27 வயசு வரைக்கும் வளர்த்துருக்கிறாங்க. இந்த திமுக காரன் சுப்பு போட்டு சோறு திங்கிறான் எல்லா பேரும். ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பம், உன் அரசாங்கத்தால் உன் அரசாங்க அதிகாரிகளால் கொலை செய்யப்பட்ட ஒரு குடும்பத்திற்கு நிவாரணம் கொடுக்கிறேன் என்ற பேர் வழியில் பொட்டக்காட்டில் கொண்டு இடம் கொடுக்குறீங்க. கள்ள சாராயம் குடிச்சிட்டு சாவரனுக்கு 10 லட்சம் கொடுக்குற, உன் போலீஸ்காரன் அடிச்சு கொள்றான். அந்த போலீஸ் துறைக்கு நீ தான் மந்திரி. உன் மந்திரி சபைக்கு கீழே இருக்கக்கூடிய உன் நிர்வாகத்தின் ஆளுமைக்கு உட்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரிகள் 6 பேர் சேர்ந்து ஒரு பையனை அடிச்சு கொள்றான், அவனுக்கு 5 லட்சமா? கள்ள சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சமா? அயோக்கியத்தனம் இல்லை?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த நடிகரும் தேசியவாதியுமான நடிகர் ரவி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக அவரோட தம்பிக்கு அந்த குடும்பத்துக்கு கொடுத்த இந்த நிவாரணம், அந்த நிவாரணம் வந்து எங்களுக்கு சரியாக கொடுக்கல. அஜித்குமார் அவரோட தம்பி வந்து இதை சொல்றது மட்டும் இல்லாமல் நீதியும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் வந்து இதற்கு முன்பு நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்டாரா அப்படின்னு. ஆனால் இந்த விஷயத்தில் அவர் சாரி கேட்டிருக்கிறார். இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
போன தடவை கேட்டப்ப இந்த ஒரு கொலைக்கு மன்னிப்பு கேட்டார். இந்த ஒரு லாக்கப் டெத்துக்கு மேற்கொண்டு 24 லாக்கப் டெத்து நடந்திருக்கு. அந்த 24 பேர்ட்ட மன்னிப்பு கேட்டாரா ஸ்டாலின் தான் என்னுடைய கொஸ்டின். இன்னை வரைக்கும் அந்த கொஸ்டின் கேட்குறேன். 24 லாக்கப் டெத்து நடந்திருக்குது. அந்த 24 லாக்கப் டெத்துக்கும் முதலமைச்சர் mk stalin அந்த பாதிக்கப்பட்ட இறந்து போன குடும்பத்திட்டம் மன்னிப்பு கேட்டாரா? நிதியுதவி செய்தாரா? இருப்பிடம் கொடுத்தாரா வீடு கட்டுறதுக்கு? இல்லை வேலை கொடுத்தாரா அந்த குடும்பத்தில் ஒருத்தவனுக்கு? ஏன் அஜித்குமார் மேட்டருக்கு மட்டும் கொடுத்தாரு அப்படின்றது என்னோட கேள்வி. எல்லாருக்கும் செய்யணும்ல. கள்ள சாராயம் குடிச்சிட்டு சாவரனுக்கு 10 லட்சம் கொடுக்குற, உன் போலீஸ்காரன் அடிச்சு கொள்றான். அந்த போலீஸ் துறைக்கு நீ தான் மந்திரி. உன் மந்திரி சபைக்கு கீழே இருக்கக்கூடிய உன் நிர்வாகத்தின் ஆளுமைக்கு உட்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரிகள் 6 பேர் சேர்ந்து ஒரு பையனை அடிச்சு கொள்றான், அவனுக்கு 5 லட்சமா?
கள்ளசாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சமா? அயோக்கியத்தனம் இல்லை சார். அந்த வீட்டுக்கு வந்து 2 கிரவுண்டை என்னமோ நிலம் கொடுத்துருக்குறாங்க. ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு 8 கிலோமீட்டர் தாண்டி ஏதோ ஒரு அற்ற காட்டில் கொண்டு போய் கொடுத்துருக்கானு. அங்கே வீடு வாசல் மக்கள் வசிப்பிக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லாத ஒரு பொட்டல் காட்டில் கொண்டு போய் இடம் கொடுத்து வச்சிருக்கானோ. 3 கிரவுண்டை என்னமோ சொல்லுவாங்க. 6000 ரூபா தான் மொத்த மதிப்பே. இவன் அரசாங்கம் கொடுத்துருக்கிற இடத்தோட மதிப்பு 6000 தான் வருமா அந்த வக்கீல் சொல்கிறாரு. இதுக்கு இது நிவாரணமா? அசிங்கம் இல்லை, கேவலம் இல்லை தமிழ்நாடு அரசுக்கு? mk stalin இதுக்கு எப்போ மன்னிப்பு கேட்க போறாரு? இதுக்கு மன்னிப்பு கேட்கணும்ல. பொட்டை காட்டியா கொண்டு கொடுப்பாங்க? அந்த அம்மா வசிக்கிற இடத்துல பக்கத்தில் இருக்கிற அரசு நிலத்தை ஒதுக்கி ஒரு அரை கிரவுண்டு ஒரு கிரவுண்டை கொடுத்தா அந்த அம்மா அங்கே வீடு கட்டி சொந்தமாக வீடு கட்டி வாழ போகுது. பிரதம மந்திரி வீடு கட்டு திட்டத்தில் அந்த அம்மாவுக்கு பட்டா நிலத்தை கொடுத்து அந்த பிரதமர் வீடு கட்டு திட்டத்தில் வீடை வாங்கி கொடுத்து கட்டி கொடுத்தா அங்கே போய் குடும்பம் அங்கே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகுது. அதுக்கு எதுக்கு நீ 3-4 கிலோமீட்டர் தள்ளி பொட்டக்காட்டை கொண்டு போய் கொடுக்குற? ஏதோ கொடுத்தோங்கிற பேருக்கா? அசிங்கமாக இல்லை, வெக்கமாக இல்லை? இந்த திமுக காரெல்லாம் சுப்பு போட்டு சோறு திங்கிறான் எல்லா பேரும். ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பம், உன் அரசாங்கத்தால் உன் அரசாங்க அதிகாரிகளால் கொலை செய்யப்பட்ட ஒரு குடும்பத்திற்கு நிவாரணம் கொடுக்கிறேன் என்ற பேர் வழியில் பொட்டக்காட்டில் கொண்டு இடம் கொடுக்குறீங்க. அப்புறம் வேலை கொடுத்துருக்காங்க அந்த பையனுக்கு ஆவின்ல. சிவகங்கை மாவட்டத்தில் வேலை இல்லை, அவன் ஊரை சுற்றி மானாமதுரையை சுற்றி ஏதாவது ஆவின் பூத்து இல்லை, அங்கேயாச்சும் வேலை கொடுக்கக்கூடாது. ஏன் அந்த காளியம்மன் கோயிலே அறநிலையத்துறையில் வேலை போட்டு கொடுங்க. அவன் ஊர்லேயே ஆவின்ல தான் அவன் வேலை கட்டானா? ஆவின்லேயே கோயிலை கொடுங்க அவன் கேட்கலையே. அந்த பையன் எந்த கோரிக்கை வைக்கலையே. நீங்கள் தானே அரசு வேலை தரேன்னு சொன்னீங்க. அந்த எந்த பத்திரகாளியம்மன் கோயிலில் அந்த அஜித்குமார் இறந்து போனானோ, எந்த பத்திரகாளியம்மன் கோயிலில் பணியாற்றினானோ, அந்த பத்திரகாளியம்மன் கோயிலே அவன் தம்பிக்கு ஒரு இடத்த போட்டு கொடுங்க, ஒரு வேலையை போட்டு கொடுங்க. அறநிலையத்துறை ஊழியர் அவன் வேலை செஞ்சுட்டு போகிறான். கண்ட திருட்டு பையனும் அயோக்கிய பையனும் அறநிலையத்துறை பேரில் அறங்காவலராக உட்காந்துருக்கானே. திமுக நிர்வாகிகளாக உட்கார வச்சிருக்கீங்கல்ல, இவனை அறங்காவலராக நியமிக்க வேண்டாம். அந்த அறங்காவலர் ஒரு தீர்மானம் நிறைவேற்ற சொல்லி ஒரு அர்ச்சனை டிக்கெட் கொடுக்குற வேலைக்கோ இல்லை அங்கே உள்ள பாதுகாப்பு பணிக்கோ ஏதோ ஒரு வேலையை அந்த பையனுக்கு போட்டு கொடுக்கலாம்ல. நீ எதுக்கு 80 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போய் வேலை கொடுக்குற? அவன் வீட்டிலேருந்து 80 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் 2.5 மணி நேரம் ஆகும். உன் அரசு பஸ்ஸில் போய் அந்த லட்சணமான அரசு பஸ்ஸில் ஏறி நீ போட்டுருக்கிற கன்றாவி ரோட்டில் ட்ராவல் பண்ணால் 80 கிலோமீட்டர் கிடக்கிறதுக்கு 2.5 மணி நேரம் ஆகும். அவன் 2.5 மணி நேரம் பஸ்ஸு ட்ராவல் பண்ணுறதுக்கு அவன் 10 மணிக்கு வேலைக்கு போனால் வீட்டை விட்டு 6:30 மணிக்கு கிளம்பணும். வீட்டை விட்டு 6:30 மணிக்கு கிளம்பி 7:30 மணிக்கு 7 மணிக்கு பஸ்ஸை பிடிச்சா அவன் 9, 9:30க்கு அந்த இடத்துக்கு போய் வேலைக்கு போய் சேருவான். திரும்ப அதே போல 2.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வரணும். நைட்டு 10 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவான். எப்படி வேலை செய்வான்? எப்படி வயதான அம்மாவை பார்த்துப்பான், பராமரிப்பான்? 80 கிலோமீட்டருக்கு அந்த போய் வேலை கொடுக்க வெக்கமா இல்லை? அறிவு இருக்கிறவன் செய்வான காரியம் அதை? புத்தி இருக்கிறவன் செய்வான இது போல அயோக்கியத்தனத்தை? அங்கே மானாமதுரையில் அரசு நிறுவனங்களே இல்லையா? தாசில்தார் ஆஃபீஸ் இருக்கும், விஓ ஆஃபீஸ் இருக்கும், பிடபிள்யூடி ஆஃபீஸ் இருக்கும், பஞ்சாயத்து போர்டு அலுவலகம் இருக்கும், ஒன்றிய அலுவலகம் இருக்கும், இந்த கோயில் இருக்குது. எதுலையாச்சும் ஒரு பணியை அவனுக்கு தர வேண்டியதானே? ஸோ அந்த பணியை என்னால் போய் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அந்த பையன் மறுக்கணுங்கிறதற்காகவே அவனுக்கு பணியாணை வழங்கப்பட்டது. இந்த இடம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு குடியிருக்கிறதுக்கு அங்கே போய் குடியிருக்க முடியாதுன்னு மறுக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த இடமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் செய்வது அயோக்கியத்தனம். இந்த அஜித்குமார் கொலை வழக்கில் அஜித்குமார் கொலை வழக்கை மட்டும் சிபிஐ விசாரிக்கக்கூடாது. நிகிதா கொடுத்த கம்ப்ளைண்ட்டையும், நிகிதா உண்மையிலேயே நகையை அடவு வைத்து விட்டு நகையை துளைத்து விட்டு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரா என்பதுக்கு தனி எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்கணும். அஜித்குமார் தம்பியவும் அஜித்குமார் தம்பி நண்பனையும் அடித்திருக்கிறார். அவர்கள் இப்போ ஹாஸ்பிட்டலைசேஷனில் இருக்கிறாங்க. அவர்களை அடித்ததற்கு தனியாக ஒரு வழக்கை விசாரிக்க வேண்டும். எல்லா வழக்கிலும் ஒட்டுமொத்தமாக உயர் அதிகாரிகள் வரை இவர்களை தண்டிக்கப்பட வேண்டும். அது மானாமதுரையில் இருக்கிற திருபுவனத்தில் நடந்த நிகழ்வுக்கு மானாமதுரையில் இருக்கிற டிஎஸ்பியின் தலைமையில் இயங்கக்கூடிய சிறப்பு காவல் படை இருந்தது. டிஎஸ்பிக்கு உத்தரவிட்டது யார்? எஸ்பியை நீங்கள் இப்போ காத்திருக்க பட்டியலுக்கு வச்சிருக்கிறீங்க. எஸ்பி தான் காரணம்னா எஸ்பி அரெஸ்ட் பண்ணுங்க. எஸ்பி சொல்லுதான் இன்ஸ்பெக்டர் செஞ்சாரா? எஸ்பியவும் அரெஸ்ட் பண்ணுங்க, அவர் மேலேயும் கொலை வழக்கு பறிச்சு போடுங்க. எஸ்பி தானா சொல்லலை. எஸ்பி இதோ உயரதிகாரி, மாநிலத்தில் உயரதிகாரி மெட்ராஸ்லேருந்து சொல்லி தான் செஞ்சாருன்னா அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணுங்க, அந்த ஆளு மேலேயும் கொலை வழக்கு போடுங்க, அந்த நிகிதா மேலேயும் கொலை வழக்கு போடுங்க, அந்த நிகிதாவை அரெஸ்ட் பண்ணுங்க, பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை அரெஸ்ட் பண்ணுங்க. இதெல்லாம் ஒன்றுமே செய்யலையே. எல்லாத்தையும் விசாரிக்கணும்ல சார், எல்லா ஆஸ்பெக்ட்லையும் விசாரிக்கணும்ல. ஒரு உயிர் பேருக்கு, ஒரு குடும்பத்துடைய சந்தோஷம் இழந்துட்டு அந்த குடும்பம் தவிக்குது. 27 வயசு பையனை வளர்க்கறதுக்கு அந்த தாய் ஒண்டியா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்பா இல்லை, நான் வளர்ந்துருக்கிறேன் எங்கள் அம்மா கண்ட்ரோலில். எங்கள் அப்பா நான் 3வது படிக்கக்குள்ளே இறந்துட்டார். என்னை வந்து மனுஷனாக்க ஆளாக்கி டிகிரி படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பி கல்யாணம் பண்ணி வைக்கிற வரைக்கும் எங்கள் அம்மா பட்ட லேடியா எங்கள் அம்மா பட்ட துன்பம் எனக்கு தெரியும். அதே துன்பத்தை தான் அஜித்குமாரின் தாயாரும் கஷ்டப்பட்டு அந்த பையனை 27 வயசு வரைக்கும் வளர்த்துருக்குறாங்க. அந்த வலியை என்னால், அந்த தாயின் வலியை என்னால் உணர முடியுது. ஏன்னா எங்கள் அம்மாட்ட அந்த வலியை நான் பார்த்துருக்கிறேன். அப்போது சிங்கிள் மதராக இருந்து ஒரு பிள்ளைங்களை வளர்த்தெடுக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம். அதான் அந்த அம்மா படிப்பறிவு இல்லாமல் ஏதோ கிடைக்கிற வேலைகளை செஞ்சு அந்த பிள்ளைங்களை வந்து ஓரளவு படிக்க வச்சு அந்த பிள்ளைங்களை வந்து ஆளாக்கியிருக்கு. 27 வயசு வரைக்கும் வளர்த்துருக்கு. அந்த பையனை அடித்து நீங்கள் கொண்டு இருக்கீங்க, உங்கள் அரசாங்கம் கொண்டு இருக்கு. ஸ்டாலின் தலைமையில் இயங்கக்கூடிய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வரக்கூடிய காவல்துறை அடித்து கொண்டு இருக்கு. இந்த வழக்கை இப்போ அவன் தம்பி நவீன்குமாரை அடித்த வழக்கை எப்போ விசாரிக்க போறீங்க? அதுக்கு எப்போ எஃப்ஐஆர் போட போறீங்க? நிகிதா மேலே எப்போ எஃப்ஐஆர் போட போறீங்க? நிகிதாவுக்கு ஒருத்தன் வந்து ஒரு 10 பவுன் நகைக்காக இதயத்தில் ரத்த கசிவு ஏற்படும் வரை, மூளையில் ரத்த கசிவு ஏற்படும் வரை, ஆணுறுப்பில் டேமேஜ் ஏற்படுற வரைக்கும் அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள் என்றால், அப்படிப்பட்ட நிகிதா எந்த பவர்ல இருந்து உங்களுக்கு ஆணையை பிறப்பிக்க வைத்தார்?
அது வெளியில வரணும்ல. அதை எல்லாத்தையும் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்பதை இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். இவனை பண்றது அயோக்கியத்தனம், அட்டூழியம். இவனை வந்து ஒழுங்கா அந்த அஜித்குமார் குடும்பத்துக்கு மானாமதுரை பகுதியிலேயே நவீனுக்கு வேலைவாய்ப்பையும் அந்த அவர்கள் குடியிருக்கும் பகுதியிலேயே அரசு நிலத்தையும் ஒதுக்கி அந்த குடும்பத்திற்கு நல்வாழ்வுக்கு உதவி செய்ய வேண்டும். இல்லை என்றால் முதலமைச்சர் mk stalin பதவி விலகணும். இதற்கு வக்கு இல்லைன்னா அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் கருப்பன், பெரிய கருப்பன் பதவி விலகட்டும். அந்த மாவட்டத்தினுடைய எம்பி பதவி விலகட்டும். சிதம்பரம் பையன் அவன் தானே போராடணும். ரோட்டில் வந்து பேர போராடணும்ல கார்த்தி சிதம்பரம். ஏன்னா எங்கேயா கொண்டு போய் இடம் கொடுத்து வச்சிருக்கீங்க, எங்கேயா அவனுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு ஒரு ப. சிதம்பரம் பையன் ரோட்டில் வந்து உட்காந்துருக்கணுமா இல்லையா? ஓட்டு கேட்க மட்டும் போறியில வீட்டுக்கு வீடு. ஒன்று 2 முறை எம்பியா தேர்ந்தெடுத்திருக்காங்களா அந்த மக்கள்? அந்த பகுதி மக்கள், ஒரு தொகுதி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவனுக்கு ஒழுங்கா இடம் கொடுக்கல, ஒழுங்கா வேலை கொடுக்கல, ஒழுங்கான இடத்துல வேலை கொடுக்கல, ஒழுங்கான இடத்துல இருப்பிடம் ஒதுக்கி இடம் கொடுக்கல. இதுக்கு கார்த்தி சிதம்பரம் எடுத்து ரோட்டில் இறங்கி போராடணும்ல. நீ தானே அந்த பகுதியுடைய மக்கள் பிரதிநிதி, பாராளுமன்ற பிரதிநிதி. நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? உன்னால பண்ண முடியல, ரிசைன் பண்ணிட்டு வெளியே போயா. பெரிய கருப்பன் முதலமைச்சர் இதை சீர் செய்யவில்லை என்றால் இருவரும் பதவி விலக வேண்டும் என்று நான் இந்த வீடியோ வாயிலாக பதிவு செய்கிறேன் சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.